நான் இப்போ சொல்கிற மாதிரி ஒரு டைம் சிக்கன் குழம்பு செஞ்சு பாருங்கள். இனி சிக்கன் வாங்கும் போதெல்லாம் இப்படி தான் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த குழம்புக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு சட்டியில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து சூடானதும் ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஜாவித்ரி சேர்த்துக்கிறேன். கல்பாசி இருந்தால் அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் குழம்புக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை தரும். குழம்போட திக்னஸ் அண்ட் டேஸ்ட்டுக்காக பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு சின்ன துண்டு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறினதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப் மசாலா ரெடி. அடுத்து குழம்புக்கு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கிட்டு குழம்பு செய்யும் போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி பாதி வெந்ததுமே மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மசாலாக்கு காஞ்ச மிளகாவும் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இதோடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குழைவாக வெந்து நம்ம சேர்த்த மசாலாவும் வெந்து வரணும். அதுக்காக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி செய்கிற இந்த அளவுக்கு அஞ்சுலேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சிக்கன் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக தான் இந்த குழம்பு வைக்கிறேன். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியோட அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சண்டே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாலு இட்லியும் நல்லா சுட சுட இந்த சிக்கன் குழம்பும் ஊற்றுனீங்கன்னா அவ்வளோதான், எல்லாரும் டேஸ்ட்டில் மயங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா பொறுமையாக குக் பண்ணுங்கள். அடுப்பை வேகமாக வச்சு சிக்கன் குக் பண்ணுறதை விட இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணும் போது மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா இறங்கி குழம்பு அட்டகாசமாக இருக்கும்.
கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி குழம்பை இறக்கிட வேண்டியதுதான். இந்த சிக்கன் குழம்பு ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சிம்பிளாகவும் அதே சமயத்தில் டேஸ்டான ரெசிபீஸும் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.